வணக்கம் அன்பு நண்பர்களே. வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வெற்றி, செல்வம், அமைதி எல்லாம் உங்களை தேடி வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? இந்த காணொளியில் ஒரு எளிய ஆனால் ஆழமான ஆன்மீக பயிற்சியை பற்றி பேசப்போகிறோம். ஆம், உப்பு நீரில் உங்கள் பெயரை எழுதுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புரட்சியை ஏற்படுத்த முடியும். இது மந்திரமோ மாயமோ இல்லை. இது ஆன்மீகம், உளவியல் மற்றும் பிரபஞ்ச ஆற்றலின் அற்புதமான கலவை. Pira Insight சேனலில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த சேனல் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தவும், ஆன்மீக ரகசியங்களை வெளிப்படுத்தவும், உங்களை உயர்த்தவும் உருவாக்கப்பட்டது. இன்றைய காணொளி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை அகற்றி உங்கள் ஆசைகளை நனவாக்கும் ஒரு எளிய வழியை பற்றி பேசுகிறது. இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். ஏனெனில் ஒவ்வொரு பகுதியும் உங்களுக்கு புதிய புரிதலை தரும். தயாரா? உங்கள் பெயரை உப்பு நீரில் எழுதி உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு முதல் படியை எடுப்போம். உப்பு நீரின் ஆன்மீக முக்கியத்துவம். அன்பு நண்பர்களே, உப்பு என்றால் என்ன? அது வெறும் சமையல் பொருள் இல்லை. இது பிரபஞ்சத்தின் ஆற்றலை தூய்மைப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த பொருள். பழங்காலத்தில் உப்பு புனிதமாக கருதப்பட்டது. நம் முன்னோர்கள் உப்பை வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அகற்றுவதற்கு பயன்படுத்தினர். உப்பு நீரில் ஒரு தனித்துவமான ஆற்றல் உள்ளது. அது உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. ஆன்மீகத்தில் உப்பு நீர் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சி நேர்மறை ஆற்றல்களை வெளிப்படுத்த உதவுகிறது. இதை புரிந்து கொள்ள உப்பு நீரை ஒரு கண்ணாடி போல பாவிக்கலாம். இது உங்கள் உள்ளத்தில் உள்ள அசுத்தங்களை பிரதிபலிக்கிறது மற்றும் அவற்றை அகற்ற உதவுகிறது. உங்கள் பெயரை உப்பு நீரில் எழுதும்போது நீங்கள் உங்கள் ஆன்மாவின் அடையாளத்தை அந்த நீருடன் இணைக்கிறீர்கள். இது உங்கள் ஆசைகளை பிரபஞ்சத்துடன் இணைக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறது. உங்கள் பெயரின் ஆற்றல். நண்பர்களே, உங்கள் பெயர் வெறும் ஒரு சொல் இல்லை. அது உங்கள் அடையாளம், உங்கள் ஆன்மாவின் ஒலி, உங்கள் இருப்பின் அதிர்வு. ஆன்மீகத்தில் ஒருவர் பெயர் அவரது வாழ்க்கையின் ஆற்றலுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. உங்கள் பெயரை உச்சரிக்கும் போது அது பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வை உருவாக்குகிறது. இதனால் தான் பல கலாச்சாரங்களில் பெயர் வைப்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. உங்கள் பெயரை உப்பு நீரில் எழுதும்போது நீங்கள் உங்கள் அடையாளத்தை பிரபஞ்சத்துடன் இணைக்கிறீர்கள். இது உங்கள் ஆசைகளை, கனவுகளை மற்றும் இலக்குகளை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும் ஒரு சடங்கு.
உங்கள் பெயர் உப்பு நீரில் கரையும் போது உங்கள் உள்ளத்தில் உள்ள தடைகள், பயங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களும் கரைந்து போகின்றன. உப்பு நீரில் பெயர் எழுதுவது எப்படி? இப்போது இந்த சடங்கை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இது மிகவும் எளிமையானது, ஆனால் உங்கள் முழு நம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் தேவை. முதலில் ஒரு சுத்தமான கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணீர் எடுங்கள். இந்த நீர் உங்கள் மனதைப் போல தூய்மையாக இருக்க வேண்டும். பின்னர் ஒரு சிறிய அளவு உப்பை எடுத்து அந்த நீரில் கலக்கவும். உப்பு முழுவதும் கரைய வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் ஆசைகளை பற்றி சிந்தியுங்கள். அடுத்து ஒரு தூய்மையான காகிதத்தில் உங்கள் முழு பெயரை எழுதுங்கள். இதை எழுதும் போது உங்கள் இலக்குகளை மனதில் வைத்திருங்கள். உதாரணமாக, நீங்கள் செல்வத்தை விரும்பினால் உங்கள் பெயரை எழுதும்போது செல்வத்தை உணருங்கள். இந்த காகிதத்தை உப்பு நீரில் மூழ்க விடுங்கள். இப்போது ஒரு சிறிய பிரார்த்தனை செய்யுங்கள். இது உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ப இருக்கலாம். உதாரணமாக, பிரபஞ்சமே, என் ஆசைகளை நிறைவேற்று, என் வாழ்க்கையை மேம்படுத்து என்று மனதார வேண்டுங்கள். இந்த நீரை ஒரு புனிதமான இடத்தில் வைத்து உங்கள் ஆசைகளை பிரபஞ்சத்துக்கு அனுப்புவதாக உணருங்கள். இந்த சடங்கு ஏன் வேலை செய்கிறது? நண்பர்களே, இந்த சடங்கு வெறும் மூட நம்பிக்கை இல்லை. இதற்கு ஆழமான உளவியல் மற்றும் ஆன்மீக காரணங்கள் உள்ளன. முதலில், உப்பு நீர் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சுகிறது. இது உங்கள் மனதில் உள்ள பயம், சந்தேகம் மற்றும் கவல்களை அகற்ற உதவுகிறது. இரண்டாவதாக, உங்கள் பெயரை எழுதுவது மனதை ஒரு குறிப்பிட்ட இலக்கில் குவிக்கிறது. உளவியலில் இதை நோக்கு அமைப்பு என்று கூறுவார்கள். நீங்கள் ஒரு இலக்கை மனதில் வைத்து அதை எழுதும்போது உங்கள் மனம் அதை நோக்கி செயல்படத் தொடங்குகிறது. மூன்றாவதாக, இந்த சடங்கு பிரபஞ்சத்துடன் உங்களை இணைக்கிறது. பிரபஞ்சம் ஒரு பெரிய ஆற்றல் களம். நீங்கள் உங்கள் ஆசைகளை தெளிவாக வெளிப்படுத்தும் போது பிரபஞ்சம் அதை உங்களுக்கு திருப்பித் தருகிறது. இதை ஈர்ப்புவது என்று கூறலாம். உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் செயல்கள் ஒரே நோக்கத்துடன் இணையும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு உதவுகிறது. இந்த சடங்கின் நன்மைகள் என்ன? இந்த சடங்கை தொடர்ந்து செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். முதலில் உங்கள் மனம் அமைதியடையும். உப்பு நீர் உங்கள் மனதில் உள்ள குழப்பங்களை அகற்றி தெளிவை தருகிறது. இரண்டாவதாக, உங்கள் ஆசைகள் நனவாகும், வாய்ப்பு அதிகரிக்கும். இது உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி உங்களை மேலும் உற்சாகப்படுத்தும். மூன்றாவதாக, உங்கள் உடல், மனம் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்மறை ஆற்றல்கள் அகற்றப்படுவதால் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உணர்வீர்கள். உண்மையான கதைகள் மற்றும் அனுபவங்கள்.
நண்பர்களே, இந்த சடங்கு பலருக்கு வாழ்க்கையை மாற்றியுள்ளது. ஒரு பெண்மணி தன் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வந்தார். அவர் இந்த சடங்கை முயற்சித்த பிறகு தனது மனதில் தெளிவு ஏற்பட்டு புதிய வாய்ப்புகள் கிடைத்தன. மற்றொரு நண்பர் தனது தொழிலில் வெற்றி பெற இந்த சடங்கை செய்து இப்போது செல்வந்தராக வாழ்கிறார். இந்த கதைகள் உங்களுக்கு உத்வேகம் அளிக்க வேண்டும். இந்த சடங்கு ஒரு மந்திரக்கோல் இல்லை, ஆனால் இது உங்கள் மனதையும் ஆன்மாவையும் சரியான பாதையில் வழிநடத்துகிறது. எச்சரிக்கைகள் மற்றும் ஆலோசனைகள். இந்த சடங்கை செய்யும் போது சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலில் உங்கள் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுடன் இதை செய்யாதீர்கள். இரண்டாவதாக, இந்த சடங்கை மற்றவர்களுக்கு புண்படுத்தும் நோக்கத்துடன் செய்யக்கூடாது. மூன்றாவதாக, இதை ஒரு முறையோடு நிறுத்தாமல் தொடர்ந்து செய்யுங்கள். மேலும் இந்த சடங்கை செய்யும் போது உங்கள் ஆசைகளை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். உதாரணமாக, நான் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறேன் என்று பொதுவாக கூறாமல், நான் என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறேன் என்று குறிப்பாக கூறுங்கள். அன்பு நண்பர்களே, இந்த காணொளியில் உப்பு நீரில் உங்கள் பெயரை எழுதுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றலாம் என்பதை பார்த்தோம். இது ஒரு எளிய சடங்கு, ஆனால் இதன் ஆற்றல் உங்கள் மனதையும் ஆன்மாவையும் உயர்த்தும். இந்த சடங்கை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். உங்கள் ஆசைகள் நனவாகும். Pira Insight channel உங்கள் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக வாழ்க்கை மேம்பாட்டு காணொலிகளை தொடர்ந்தும் வழங்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனுபவங்களை இந்த சடங்கு செய்த பிறகு உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை எங்களுடன் பகிருங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து அவர்களுக்கும் இந்த அற்புதமான பயிற்சியை அறிமுகப்படுத்துங்கள். மேலும் எங்கள் சேனலை குழு சேர மறக்காதீர்கள். ஒவ்வொரு காணொளியும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்படுகிறது.